ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான அப்டேட்டோடு வந்திருக்கேங்க. நானே வீட்டில் இருபத்தாறு வகையான மூலிகைகள் பயன்படுத்தி ஒரு ஹெர்பல் hair oil ready பண்ணியிருக்கேங்க. இப்போல்லாம் சமூக வலைத்தளத்தில் ஹெர்பல் hair oil ready பண்ணுறாங்க. ஆனால் எல்லா மூலிகையும் ஒன்றா போட்டு அப்படியே கிண்டி hair oil ready பண்ணிடுறாங்க. நான் வந்து அப்படி ரெடி பண்ண மாட்டேங்க. ஏன்னா ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு மருத்துவ பயன்கள் இருக்குது. அந்த மருத்துவ குணங்கள் வந்து மாறாமல் எப்படி hair oil ரெடி பண்ணுறது அப்படின்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. எப்படி என்ன தயாரிச்சிருக்கணும் வீடியோவில் இருக்குது, பார்க்கலாம். முதல்ல இந்த hair oil test பண்ணி உங்களுக்கு லைவாக காட்டலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தேய்ச்சே காமிக்கிறேங்க. ரெண்டு நாளாக நான் எண்ணெய் தேய்க்கல. அதுக்கப்புறம் இப்போது எண்ணெய் வச்சுருக்கேன். வச்ச பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட கீழே மட்டும் வந்து எண்ணெய் தேய்க்காமல் இருக்கேன். இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நல்லா முடியோட வேர்க்கால்கள் படுற வரைக்கும் நல்லா அழுத்தி தேய்க்கணும். நம்மளோட இந்த ஹெர்பல் hair oil பயன்படுத்துறதுனால என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு hair oil நான் பயன்படுத்தும் போதும் அந்தந்த பொருளோட பயன்களையும் சொல்லிடுறேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாங்க. இப்போது நான் வந்து ஒரு ஈவினிங் போல் தான் இந்த hair oil தலைக்கு வச்சுருக்கேன். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக இதனால் ரஃபாக பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் முடி மேலேருந்து இந்த ரப்பர் பேண்ட் போட்டிருக்க வரைக்கும் தேய்ச்சிருக்கேன். முடி எப்படி பல பலன்னு ஷைனிங்காக நல்லா கரு கரு கருன்னு தெரியுது பாருங்கள். அதுக்கு கீழே பாருங்கள், ரப்பர் பேண்டுக்கு கீழே நான் எண்ணெய் வைக்கல, அது வந்து எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். அதனால் நம்ம முடி hair oil சூப்பராக இருக்குங்க. முடி உதிர்வும் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இந்த வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ரெண்டுலேருந்து ஒரு மூணு முடி வந்து போயிருக்குங்க. அது நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு முடி, மூணு முடி, பத்து முடி போகிற வரைக்குமே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது நார்மல். அதுக்கு மேலே போனால் தான் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி ஒரு hair oil நம்ம எடுத்துகிட்டு உடனே நம்ம கவனிக்கணுங்க. இல்லாட்டி அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். இப்போது hair oil ready பண்ணுறதுக்கு எல்லா பொருட்களும் தயாராக வச்சுருக்கேன். அதோட பயன்கள் என்ன, அதோட விலை என்ன, இது hair oil வந்து எப்படி வாங்குறது எல்லாமே வாட்ஸ்அப் நம்பர் எல்லாருமே தரேன். உங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் வேணும்னா உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. விலை ரொம்ப குறைவாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மறுபடியும் கண்டிப்பாக நீங்களே வாங்குவீங்க. இப்போது ஒவ்வொரு பொருட்களும் நான் வந்து எப்படி தயாரிக்கிறேன், அதோட பயன்கள் என்ன அப்படின்னு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி இதோட பயன்கள் சொல்லிகிட்டு இருந்தேன், அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்படியே அடுத்த டாபிக் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பயன்கள் சொல்லிடுங்க. முடி கருகருன்னு அடர்த்தியாக வளரும், முடி நீளமாக வளரும், அது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். உடம்பு சூடு குறையும், தலையோட சூடு குறையும், இச்சிங் பொடுகு படிப்படியாக குறையும். ப தலையில் உள்ள ஹீட்டும் பாடி ஹீட்டும் குறைஞ்சாதாங்க தலையில் உள்ள இச்சிங் பொடுகு எல்லாமே குறையும். நரை முடி கருப்பெல்லாம் ஆகாதுங்க. ஆனால் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நரை முடியோட வேர்க்கால்கள் இருக்கு இல்லைங்க, அது வளரும்போது கருப்பாக வளர தொடங்கும். நீங்கள் கட்டாயமாக இதோட ரிசல்ட்டை பார்ப்பீங்க. முடி பல பலன்னு சைனிங்காக இருக்குங்க, வாசனையாக இருக்கும். அந்த வாசனைக்கு என்னென்ன பொருட்கள் போடுறோம் அப்படின்னும் அப்படியே வீடியோலேயே பார்க்கலாங்க.
ஒவ்வொரு மூலிகையும் அதனோட மருத்துவ பயன்களையும் சொல்லிடுறேங்க. அப்போ தான் உங்களுக்கும் டீட்டெயிலாக தெரியும். ஏன்னா நிறைய மூலிகைகளோட பலன்கள் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள். செம்பருத்தி இலை முடியை நல்லா சுத்தமாக பல பலன்னு வச்சுருக்கேங்க. இந்த தூசி பொடி அதெல்லாம் படுறதெல்லாம் இருக்காது, முடி வந்து நல்லா வரும். அதுவும் இல்லாமல் கீழா நெல்லி எண்ணெய் காய்ச்சறதுனாலே இந்த கீழா நெல்லி கண்டிப்பாக பயன்படுத்தணுங்க. அதோட இலைகளுக்கு அடியில் நெல்லி மாதிரியே குட்டி குட்டி இருக்கும். அந்த மலை நெல்லிக்காய் பயன்படுத்தும் போது இந்த வகையான கீழா நெல்லியை பயன்படுத்துறது நல்லது. கீழா நெல்லி வந்து தலைமுடி கொட்டுறது நல்லா ஸ்டாப் ஆகும், தலை சருமத்தை நல்லா பாதுகாக்கும். அதுக்கப்புறம் துளசி காமிச்சிருந்தேன். துளசியோட நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, துளசியோட காரம் நம்ம தலைக்கு ரொம்ப நல்லது. பேன் பொடுகு இது மாதிரி சில விஷயங்கள்லாம் குறையும். வேப்பிலை காமிச்சிருப்பேன். வேப்பிலை இச்சிங் நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க. முடி வளராத இடத்துலையும் நல்ல முடி வளரும். அடுத்து வெந்தயம் காமிச்சிருப்பேன். பொடுகு குறையும், உடம்போட ஹீட்டு குறையும். நல்லா வந்து தலையோட உஷ்ணம் குறைஞ்சாதாங்க பொடுகு குறையும். வெந்தயம் வந்து நல்ல குளிர்ச்சியானது. அதுக்கப்புறம் ஜடா மஞ்சள். ஜடா மஞ்சள் வந்து ஒரு முக்கியமான மூலிகைங்க. முடி உடையிறத வந்து நிறுத்தும். ஜடா மஞ்சள் முடி நல்லா வளர்றதுக்கும் உதவுங்க. அந்த இடையில இடையில தலை சீவும் போது கட்டாயி கட்டாயி முடி உடையும், அது வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதுவும் இல்லாமல் வாசனைக்கு நிறைய பூக்கள் பயன்படுத்தியிருக்கேன். முதியோர் கூந்தல் பயன்படுத்தியிருக்கேங்க. இது முடி நல்லா நீளமாக வளரும், கண்கள் நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். முதியோர் கூந்தல் பயன்படுத்தினாலே கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி. நிறைய நேரம் ஃபோனு, இப்போ வந்து லேப்டாப், டிவி எல்லாமே பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தோம்னா கண் நல்லா குளிர்ச்சி அடையும், அந்த ஹீட்டு நல்லா குறையும். கருவேப்பிலை பயன்படுத்தியிருக்காங்க. கருவேப்பிலையில் நிறைய சத்து இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். செம்பட்டை முடி போகிறதுக்கும் முடி வந்து நல்லா அடர்த்தியாக கருமையாக வளர்றதுக்கு கருவேப்பிலை ரொம்பவே உதவுதுங்க. அடுத்து செம்பருத்தி பூ தலைமுடி நல்லா அடர்த்தி கொடுக்கும், நல்லா ஸ்ட்ராங்காகும் முடி. அதுக்காக தான் செம்பருத்தி பூ. முதியோர் கூந்தல் பற்றி நான் சொல்லிட்டேன். நெல்லிக்காய் பயன்களை பற்றி சொல்லிடுறேன். நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. நரைமுடியை நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதாவது நரைமுடி வராமல் கண்ட்ரோல் பண்ணும். அடுத்ததாக சின்ன வெங்காயம் பயன்படுத்தியிருக்கேங்க. முடியை கொட்டுன இடத்துல புதிய முடி வளரும். இது நம்ம தலைக்கு தேவையான ஒரு புரதத்தை கொடுக்குதுங்க, புரதச்சத்து. சின்ன வெங்காயம் கண்டிப்பாக பயன்படுத்தணும். அடுத்து முருங்கை. முருங்கை இலையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். விட்டமின் சி, விட்டமின் இ நிறையா இருக்குது. இப்போ விட்டமின் இ வந்து முடிக்கும் நல்லது, முகத்துக்கும் நல்லது. அதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கும் நல்லது. அதில் இல்லாத சத்தே கிடையாதுங்க. முருங்கை இலை கண்டிப்பாக பயன்படுத்தணும். அடுத்ததாக துளசி பயன்படுத்தியிருக்கேன். துளசி ஒரு சிறந்த மூலிகை. அதில் உள்ள காரம் நம்ம தலைமுடிக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம தலைமுடியோட ஃபுல்லாக ஒரு பாதுகாப்புனே நம்ம வச்சுக்கலாம் துளசி. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை வேரோடு நீக்கி நம்ம தலைக்கும் நம்ம தலைமுடிக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது துளசி. மூணு வகையான பூக்கள் பயன்படுத்தியிருக்கேங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும் hair oil. அதுவும் இல்லாமல் இந்த பூக்கள் எல்லாமே அதிக சத்து வாய்ந்த பூக்கள். பவளமல்லி பூக்கள் ஒரு தேவலோக பூக்கள்னே சொல்லலாம். அந்த பூக்களை நான் பயன்படுத்தியிருக்கேன். அதுக்கப்புறம் பன்னீர் ரோஜா, அடுத்து சங்குப்பூ பயன்படுத்தியிருக்கேன், செம்பருத்தி பூ. இந்த பூக்கள் எல்லாம் எப்படி வந்து நான் எண்ணெயில் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு அதையும் பார்த்துடலாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான பூக்கள் இவைகள் எல்லாமே.
இப்போது நாம் எடுத்து வச்சுருக்க தாவர மூலிகைகள் எல்லாத்தையுமே மிக்சியில் ஒன்றா ரெண்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் ஆன் கேமராவில் இவ்வளோ தாங்க காமிச்சிருக்கேன். அதனால் இதோட பயன்கள் வந்து கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். ஆஃப் கேமராவில் சில வகையான மூலிகைகள்லாம் பயன்படுத்தியிருக்கேங்க. ஐந்துக்கும் மேற்பட்ட மூலிகைகள் பயன்படுத்தியிருக்கேன். அது இன்னுமே ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. இப்போது நான் இந்த எண்ணெய் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு வந்தது, மாமா அத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நாட்டு தென்னை மரத்து தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். நம்ம ஊர் பக்கத்துலேயே அங்கே செக்கு இருக்குது. அங்கே போய் மாமா அரைச்சி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் எனக்கு கொடுத்து விட்ருவாங்க. இப்போ ஒரு லிட்டர் ஆயிலுக்கிட்ட நான் எடுத்திருக்கேன். எடுத்து ஓரளவுக்கு வெது வெதுன்னு ஆன பின்னாடி தான் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மிக்சிங் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா முறை வரும் பாருங்கள், அது நல்லா தெரியும். எண்ணெய் சூடாகவும் அதுவும் இல்லாமல் அப்படியே அந்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஹீட்டாக ஹீட்டாக நல்லா முறை வருங்க. அந்த முறை வந்து முடிக்கு ரொம்ப நல்லது. அப்படியே பல பலன்னு வச்சுருக்கும் முடியை. இந்த ஆயிலோட விலை என்னன்னு நான் இப்போ சொல்லிடுறேன். டூ ஹண்ட்ரட் மில்லி வந்து ஒன் எயிட்டி ருபிக்கு தாங்க தரேன். வெளியில் மற்ற பக்கம் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டிலேருந்து தர்றாங்க. அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நானும் அஃபீஷியலாக ஒரு ஆர்டரில் செக் பண்ணி பார்த்தேன். த்ரீ டுவெண்ட்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் டூ ஹண்ட்ரட் மில்லி சொல்லியிருந்தாங்க. இந்த எண்ணெய் ஃப்ரீ. அதுக்கும் இல்லாமல் இது கிடைச்ச பொருட்கள் பாதி வந்து நம்ம கார்டன்லேருந்தே எடுத்தது. அதுக்கெலாம் விலை போடணும்னு தோணவே இல்லை. என்னோட ரொம்ப ரொம்ப மினிமமான விலை இவ்வளோ தாங்க, ஒன் எயிட்டி ருபீஸ் தான். நீங்கள் வந்து கட்டாயமாக வாங்கி பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் இந்த ஆயிலோட ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்னு. நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக நம்ம சேனலில் கீழே கமெண்ட்ஸ்லேயே சொல்லலாம். விலை இவ்வளவு குறைவாக கிடைக்க எங்கேயும் சான்ஸே இல்லைங்க. நீங்கள் எல்லா வெப்சைட்டும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆர்டர் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் த யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூவை சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுதான் எனக்கு என்றைக்குமே மகிழ்ச்சி. இப்போது அந்த நுரையெல்லாம் ஓரளவுக்கு அடங்கி அந்த ப தாவரங்கள்லாம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ தான் நான் கருஞ்சீரகம், வெந்தயம், இப்போது ஜடா மஞ்சள் போட்டுக்கலாங்க. இதோட பயன்கள் பற்றி நான் சொல்லியிருக்கேன். முடி உடையிறது ஸ்டாப் ஆகும், அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். நான் வந்து இவ்வளவு பொருட்களும் பயன்படுத்தினதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. ஏன்னா நான் பல நாட்களாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை இவ்வளோ நாளாக நான் சொல்ல இந்த வேலைன்னு இல்லைங்க. நான் எந்த வேலை செஞ்சுருந்தாலும், இப்போ டெய்லரிங் போகணுன்னு கூட நான் ஆசைப்பட்டிருந்தேன். அது போயிருந்தாலும் நான் அறநூறுபாய்க்கு ஸ்டிச்செலாம் சுடி பண்ணுறாங்க. கம்ப்ளீட்டாக டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கு தான் நான் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் என்ன தொழில் பண்ணாலும் மக்களுக்கு குறைவாக பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. ஏன்னா எனக்கு ஆசை, நான் வந்து எனக்கு எங்கேயாவது குறைவாக கிடைக்கணும், அந்த பட்ஜெட்டுக்குள்ளே கிடைக்கணும். ஏன்னா பெண்கள் தனக்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது ஆண்களும் பயன்படுத்தலாம், குழந்தைகளுக்கு பயன்படுத்தலாம். அதனால் ஒரு வருஷம் வரைக்கும் கெடாதுங்க. நீங்கள் கட்டாயமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது குறிப்பிட்ட அளவு டைம் இருக்குங்க இந்த மூலிகை. இந்த இதுவும் இது இல்லாமல் ஒரு அஞ்சு மூலிகை நான் போட்டேன் ஆஃப் கேமராவில். ஜடா மஞ்சள் போடும்போதே போட்டேங்க. அந்த டைம் வந்தோடனே இப்போது வாசனைக்காக நான் பயன்படுத்தினேன் பன்னீர் ரோஜா, பவளமல்லி, அதுக்கப்புறம் கீழாநெல்லி, துளசி போட்டிருக்கேன்.
வெற்றிலையும் கடைசியாக போட்டுக்கோங்க. இந்த சளி பிடிக்கிறது இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். கடைசியாக பவளமல்லி, பன்னீர் ரோஜா, சங்குப்பூ இதை நான்கு நிமிடங்களுக்கு நல்லா வந்து இறங்கி இருந்தாலே போதுங்க. அதோட எசன்ஸ் நல்லா இறங்கிரும். கடைசியாக ஒரு பொருளை பற்றி நான் சொல்லாமே விட்டுட்டேன். இதுதான் ஆலுவேரா. இதோட பயன்களையும் சொல்லிடுறேன். முடி வளர்ச்சிக்கு நல்லா உதவுங்க. முடி நல்லா பளபளன்னு இருக்கிறதுக்கு உதவும். உடல் உஷ்ணத்தை நல்லா குறைக்கும். நம்ம செடியிலேயே இருக்குது, பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் ஆலுவேரா ஜெல் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேங்க. இது போட்டால் நல்லா எண்ணெய் தெறிக்கும், படபடன்னு தெறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோலாம் இல்லை, ரொம்பலாம் தெறிக்காது. பாத்திரம் எவ்வளோக்கு அளவாக இருக்கோ, அதுவும் இல்லாமல் தண்ணி எதுவும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆலுவேரா ஜெல் போட்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ், ஏன்னா தெறிக்கும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் மூடி வச்சிடலாம். விலை ரொம்ப குறைவு, பொருள் ரொம்ப தரமாக இருக்குங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணுங்கள். விலை டூ ஹண்ட்ரட் மில்லி ஆயில் நூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ஆயிலை இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஊறட்டுங்க. லாஸ்ட்டாக போட்ட மூலிகைகள் எல்லாமே ஊறணும் நல்லா, முடிஞ்ச அளவுக்கு ஓவர் நைட்டு இல்லாமல். இப்போ நான் இன்றைக்கி சாயந்தரம் காய்ச்சிருக்கேன்னா அடுத்த சாயந்தரம், அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் நான் வந்து நல்லா ஊற விட போகிறேன். மறுநாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா ஊறிடுச்சு ஹேர் ஆயில், நல்லா டார்க் கலராக மாறிடுச்சு. இப்போது ஒரு துணி வச்சு வடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஃபில்ட்ரு இதெல்லாம் போட்டோம்னா அதோட சின்ன சின்ன துகள்கள் வர்றது தெரியும். அதுவும் இல்லாமல் அது வர்றதும் ரொம்ப நல்லது தான். இருந்தாலும் நான் துணி வச்சு ஃபில்ட்ரு பண்ணியே பழகிட்டேன். ஒரு பாட்டிலில் ஊற்றுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக துணி வச்சு போட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு இப்போ ஆயில் வந்தாச்சு. நல்ல ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வடிச்சுக்கலாம். இந்த எண்ணெய் என்னால் டெய்லி தேய்க்க முடியாதுங்க. நான் வெளியில் போகிறேன், அங்கே போகிறேன், எண்ணெய் வச்சுட்டு போகிறதே எனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக இந்த நெய்யை யூஸ் பண்ணுங்கள். சாயந்தரம் மட்டும் வச்சு நல்லா ஸ்கால்பில் படுற மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு மறுநாள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த ஹேர் ஆயிலுக்கு நல்லா அடிக்ட் ஆயிடுவீங்க. முடி நல்லா பள பளன்னு ஷைனிங்காக இருக்கும். எனக்கு எண்ணெய் தேய்ச்சாலும் இல்லை குளிச்சுட்டு வந்தாலுமே முடி ஷைனிங்காக கருகருன்னு அடர்த்தியாகுங்க. உங்கள் முடியும் அடர்த்தியாகிறது கட்டாயம், ரொம்ப நிச்சயங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஆயில் நான் ரெடி பண்ணல, ஒரு லிட்டர் ஆயில் பயன்படுத்தியிருந்தேன். நான் இதை வந்து எவ்வளோ மறுபடியும் எனக்கு கிடச்சிருக்கு ஆயில், இந்த மூலிகை எண்ணெய் அப்படின்னு பார்க்கலாம். நானே வீட்டில் வெயிட் மிஷின் வச்சுருக்கேன், அதை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதோட வெயிட் பார்க்கலாம். இப்போ ஒரு பாக்ஸ் வச்சுக்கிறேன். அதே ஒரு லிட்டர் ஆயில் கிடச்சிருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை அது கம்மியாக தான் கிடைக்கும்னு நினைக்கிறேங்க. எப்படி வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். ஆயில் சூப்பராக ரெடி ஆயாச்சு. இந்த ஆயில் டெய்லியும் வைக்கிறவங்களுக்கு உடல் உஷ்ணம், அதுக்கப்புறம் பொடுகு, இச்சிங் எல்லாமே குறையும், ஹேர் ஃபால் குறையும், முடி நல்லா லாங்காக அடர்த்தியாக வளருங்க. கரு கருன்னு பல பலன்னு இருக்கும். என்னோடய முடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் தேய்ச்சி காமிச்சு லைவாகவே காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க. விலை குறைவு தாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்டில் நேரடியாகவே உங்களை சொல்ல சொல்லியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு இந்த ஹேர் ஆயில் பயன் யூஸ் பண்ணுறதையோ பயன்படுத்துறதையோ ரொம்ப சந்தோஷம்.